அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. Venus Vastu அப்படின்னாலே நான் எனக்கு தெரிந்த வகையில் என்னுடைய வாஸ்து சப்ஜெக்ட் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு மாறுபட்ட விஷயமாக இருக்கும். என்ன சார் மாறுபட்ட கருத்துக்கள் அப்படின்னா, ஒரு வீடு தவறு, ஆனால் அந்த வீட்டுக்கு நம்ம என்ன விஷயம் கொடுத்தா ஒரு மாற்றம் கிடைக்குமோ அதை கொடுப்பேன். சில பேர் கேட்டிருக்காங்க, இதுக்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கா சார் அப்படின்னு. நிச்சயமாக தொடர்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சில பேர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு உடனடியாக மாற்றம் வேணும், ஒரே நாளில் நான் கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தவறு கிடையாது. நம்ம ஒருத்தங்களை அழைக்கும் போது, ஏன்னா அவங்க பரிகாரத்தின் பின்னாலேயே போய் பழக்கப்பட்டதுனால அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சரி, அது தவறா அப்படின்னா நம்ம அதை தவறு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிறது தான் மக்களினுடைய ஏக்கம். சரி, என்னுடைய வாஸ்து ஆலோசனை, அதாவது உங்களுக்கு ஒரு வீடு வாஸ்துபடி நமக்கு இருக்கா இல்லையா செக் பண்ணணும், இல்லை ஒரு பிளான் வரைபடம் வேணும், இது போல் ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு சின்ன சின்ன கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். இலவசம் நிச்சயமாக கிடையாது. இன்கேஸ் என்கிட்ட பணமே இல்லை சார், நான் அடுத்த கட்டம் நகர முடியாமல் உட்காந்துருக்கேன் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், நிச்சயமாக நான் உதவி பண்ணுறேன். நம்பர் 1, northeast bedroom அப்படிங்கிறது வடகிழக்கு மூலை. இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலை, வடகிழக்கு மூலையில் பெட்ரூம் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா? அவ்வாறு அமைத்திருந்தால் என்ன ஒரு விஷயம் நடக்கும், என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் கொஞ்சம் தெளிவாகவே பார்ப்போம். நல்லா புரியும்படியாக மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாகவே எடுத்துரைக்கிறேன். நீங்கள் இது போல் தவறுகள் இருந்தால் என்ன பண்ணலாம், நம்ம என்ன எதை நோக்கி நகரணுங்கிறதையும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்த்லேயும் ஈஸ்ட்லேயும் வடக்கும் கிழக்கும் ஜன்னல்கள் அமைக்கணும். மேக்சிமமாக வடகிழக்கில் ஹால் தான் அமைப்பாங்க. இப்போ நார்த் ஈஸ்டில் நிறைய இடங்கள்ல ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு போர்ஷன் மாதிரி, ஒரு வெயிட்டிங் ஹால் மாதிரி அமைக்கிறது வழக்கம். அது வெயிட்டிங் ஹாலாக இருக்கலாம். சில தெற்கு பார்த்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டில் ஒரு ரூம் வச்சுருப்பாங்க எப்போதுமே. கிச்சன் இல்லாத வீடுகளில் அந்த போர்ஷன்லேயே ஒரு ரூம் இருக்கும்.
சில இடங்கள்ல. ஆனால் நார்த்லேயும் ஈஸ்ட்லேயும் ஜன்னல் இருக்கும், ஜன்னல் இருக்கும். இல்லாத வீடுகளை விட்டுருங்க, இருக்கிற வீடுகள்லையும் வடக்குலேயும் கிழக்குலேயும் ஜன்னல்கள் இருக்குது. ஒரு பெட்ரூம் அமைக்காங்க. அப்போது அது பெட்ரூமாக ஹாலாக அமைச்சா தப்பு இல்லையே, ஆனால் பெட்ரூமாக அமைச்சா தப்புன்னு சொல்கிறீங்களே சார் ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் இல்லையா? ஹால் அப்படிங்கிறது வந்து உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஹாலை பெரிதாக அமைச்சிங்கன்னா அந்த வெளிச்சம், அந்த காற்று இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும், இன் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ பெட்ரூம் அமைக்கும்போது வடகிழக்கு மூலையில் பெட்ரூம் அமைக்கும்போது அந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10, ஒரு 16க்கு 10 இது போல் ஒரு போர்ஷனை வந்து நீங்கள் அடைக்கிறீங்க. இடத்தை பொறுத்து ஒரு பெரிய இடங்கள்ல ஒரு நார்த் ஈஸ்ட் மூலையில் நார்த் ஒரு கார்னரில் ஒரு சின்ன ஒரு அறை அமைத்து கேட்டால் ஸ்டடி ரூம் அப்படின்னு சொல்லி நார்த் ஈஸ்டில் வந்து அமைக்கிறது வழக்கம். அப்போது இந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டடி ரூம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஸ்டடி ரூமில் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக்ஸ் இருக்கலாம், ஒரு ஒரு அதாவது அவங்களுக்குரிய ஹேண்ட் ரைட்டிங் டேபிள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அது வந்து எவ்வாறு இருக்குது அப்படின்னா பெட்ரூமாக இருக்குது. அந்த பெட்ரூம் வந்து யாருக்காக அப்படின்னா குழந்தைகளுக்காக அமைக்கிறோம். நார்த் ஈஸ்ட் பெட்ரூம் வந்து சில்ட்ரன்ஸ் வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைகள் தங்குவதற்காக அந்த அறையை வந்து குறிப்பாக வயதானவர்கள் கூட தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அஸ் பர் வாஸ்து ரூல்ஸ் படி வயதானவர்கள், சின்ன குழந்தைகள் படிக்கிற அறை இது போல் இந்த வடகிழக்கு மூலையில் அமைச்சுக்கலாம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க எல்லா வாஸ்து, இன்க்ளூடிங் நானே சொல்லியிருக்கேன் நிறைய இடங்கள். பட் ஆனாலும் இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீட்டில் பார்த்த ஒரு அனுபவங்களில் ஒன்று தான் இது. வடகிழக்கு மூலையில் ஸ்டடி ரூமு, பெட்ரூமு, அங்கே சில்ட்ரன்ஸ் தங்கக்கூடிய ரூமு, தென்மேற்கில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஆனால் அந்த வீட்டில் அப்போ வடகிழக்கில் ஜன்னல் இருக்குது, கிழக்கு பக்கம் ஓப்பன் இருக்குது, இடம் நிறைய இருக்குது. அப்போ பிரம்மாண்டமாக இருக்கணுமே அந்த வீட்டில் அப்படின்னு நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது அவங்க அப்படி இல்லை. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது தான் அப்போ எனக்குள் ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்த் ஈஸ்ட் பெட்ரூம் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறுதலாக ஒரு வேலையை கொடுக்குது. ஸ்டடி ரூம் தப்பா சார் அப்படின்னா ஸ்டடி ரூம் தப்பு இல்லை. அப்போ வயதானவங்க தங்கலாமா, அதுவும் தவறு கிடையாது. நான் எப்போதுமே வந்து இந்த நார்த் ஈஸ்டில் ஸ்டடி ரூம் கொடுக்கறது, ஹால் கொடுக்கறது, பெட்ரூம் கொடுக்கறதெல்லாம் கொடுக்கறது இல்லை. ஒன்லி ஹால் தான். நார்த் ஈஸ்ட் நீங்கள் பார்த்தாலே ஒரு பெரிய, என்னுடைய வரைபடத்தில் பெரிய ஹால் தான் இருக்கும்.
இதை தவிர நான் குறுக்க ஒரு செவர் வச்சு அதை ஒரு பெட்ரூமாக மாற்றுறதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அப்போது அந்த வீட்டில் கடந்த இந்த வீடு கட்டி ஒரு 2-3 வருடங்கள் ஆகுது. ஒரு வருடம் அவங்களுடைய லைஃப் வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு மனநிலை, ஒரு புதிய இந்த புதிதாக கல்யாணம் ஆனால் ஒரு 3 மாதத்துக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஒரு வருட காலம் வந்து அவங்களுடைய லைஃப் வந்து நல்லா போகுது. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அவருடைய வேலை, பிஸ்னஸ், தொழில் அப்படிங்கிறது வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாகுது. அந்த வீட்டில் வசிப்பவரினுடைய மனநிலை வந்து கொஞ்சம் எண்ணங்களும் சிந்தனைகளும் மாற்றத்திற்கு போகுது. ஆனால் குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. இவருடைய பிஸ்னஸ் இம்பேக்ட் என்ன, இவருடைய தொழில் பாதிக்கப்படுவதற்கு காரணம் என்ன, ஏன் இவர் சடனாக பிரேக் ஆனார், இதில் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டில் வந்து புதிதாக வந்த புதுசில் ஒரு வருடமாக தென்மேற்கு பெட்ரூமை யூஸ் பண்ணியிருக்கார். அப்புறம் சிறிது நாட்கள் கழித்து ஒரு வருடத்துக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு சின்ன பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் இல்லையா, வேலை இல்லை, தொழில் இல்லை, பிஸ்னஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் வரும்போது இவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா தென்மேற்கை விட்டு வடகிழக்கு மூலைக்கு ஷிஃப்ட் ஆகுறார். அந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலைக்கு பெட்ரூமை அவர் வந்து கொஞ்சம் நம்ம எதையும் வந்து பெருசு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சிந்தனைக்கான இடமாக அவர் வந்து அதை மாற்றுறாரு. அதை மாற்றிய பிறகாவது மாற்றம் கிடைக்கணும் இல்லையா, அதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு வாஸ்து நிபுணரை அழைக்கணும் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. நான் போன உடனே கேட்ட விஷயம், இந்த வீட்டில் வந்து இப்போ வந்து கடந்த சில அதாவது மாதங்கள், கடந்த சில நாட்களாகவே அந்த அம்மாவை பற்றி தான் கேட்டேன். அப்போது அவங்க சொன்ன விஷயம், நான் கேட்ட விஷயமும் 100க்கு 100% கரெக்ட். அதுவரை இருந்த அந்த ஆண்களின் வந்து அந்த வீட்டினுடைய தலைவரின் வசம் இருந்த அந்த ஆளுமை, பணம் குறித்த விஷயங்கள், தொழில், பிஸ்னஸ் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு பெண்ணினுடைய ஆளுமைக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெண்களினுடைய ஆளுமை அந்த இடத்துல. ஏன் அப்படின்னா ஆண்கள் வந்து வீக் ஆகும்போது அந்த இடத்துல வந்து பெண்கள் தானே சில முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ வடகிழக்கு மூலையில் பெட்ரூம் இருந்தது அப்படின்னா ஆண்கள் வந்து வெளியில் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும், அப்போ ஆண்கள் வெளியில் போகலை அப்படின்னா பெண்களை வெளியே செல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் நான் அங்கே பார்க்குறேன். இந்த வந்து வடகிழக்கு மூலை பெட்ரூம் இருக்கிற வீடுகளில் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது, பெண்களின் முழு ஆக்கிரமிப்பு அது சரியா தவறா அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அவருக்கு தெரியாது இல்லையா? அது சரி தவறு அவருக்கு எப்படி தெரியும்? ஒரு பெட்ரூமில் இந்த ரூமில் படுத்ததுனால எனக்கு வேலை இல்லாமல் ஆயிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே எல்லாருக்குமே இருக்கும். அதை வாஸ்து நிபுணராகிய நம்ம வந்து சில விஷயங்களை எடுத்து வைக்கும்போது ரொம்ப கவனமாக எடுத்து வைக்கணும். இப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக அந்த பெண் அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்து அந்த இடத்துல தோன்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெண்கள் வேலைக்கு போகிறது தப்பா அப்படின்னா தவறு கிடையாது. அதாவது இருவரும் சேர்ந்தே ஒரு லைஃப்பில் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு இயல்பு. அதை விட்டுட்டு ஒருத்தர் தோல்வி ஒருத்தர் சக்ஸஸ் அப்படின்னா நம்ம எங்கேயோ ஒரு தவறுகள் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டில் பெண்கள் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை, பெண்கள் ஒரு பிஸ்னஸ், நான் பார்த்த அந்த இடத்துல இதுதான் தவறுமா, இதை மாற்றும் பட்சத்தில் அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாட்கள் அவங்க கிட்டத்தட்ட ஒரு இந்த லைஃப்பில், மேரேஜ் லைஃப்பில் ஒரு 15 வருடங்கள் வந்து இந்த வேலைன்னா என்னன்னே தெரியாது. அவ்வளவு நல்லா இருந்த ஒரு குடும்பம் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் ஃபார் ஒரு பேக் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமாக நான் பார்த்தேன். அப்போ நம்ம எப்போதுமே ஒரு வித்தியாசமான ஒரு ஆலோசனையும் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையும் தானே. நான் உடனே நீங்கள் வந்து பெட்ரூமை வந்து நீங்கள் மாற்றுங்க, இந்த பெட்ரூமுக்கு வந்துடுங்க, தென்மேற்குக்கு வந்துடுங்க, இது வந்து உடனே மாறிடுமா? நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்களுக்குள்ள அந்த ஒரு வருட கருத்து வேறுபாடுகள் இதை உடனே மாற்ற முடியுமா அப்படின்னா சிறிது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணுங்கள். தென்மேற்கை நோக்கி கொஞ்சம் பயணப்படுங்க. ஒரு இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு பயணப்பட எவ்வளோ நேரம் ஆகிடப்போகுது, கொஞ்சம் மாற்றி அமைங்க. அப்போ அவங்களுக்கான தேவைகள், நீங்கள் தொலைத்த விஷயத்தை மீண்டும் அதை வந்து பெறுவது தான் உங்கள் வாழ்க்கையில். அந்த ஒரு வருட காலம் சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு வருட காலத்தை நினைவு கூர்ந்து சந்தோஷமான சில விஷயங்களை நீங்கள் வந்து மறுபடியும் வந்து அதை லீட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். சும்மா வடகிழக்கு மூலையில் பெட்ரூம் இருக்குது, ரைட், தப்பு, உடச்சிருங்க அப்படின்னா உடைக்க முடியுமா? உடனே உடைக்க முடியுமா? ஆண்கள் கையில் ஏதாவது ஒரு பேலன்ஸ் இல்லாமல் பாவம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நல்ல மனிதர், அற்புதமான ஃபேமிலி, அற்புதமான குடும்பம், காம்பவுண்டு, கிழக்கு வடக்கு இடம் எல்லாமே சரியாக கட்டியிருந்தும் இந்த பிளான் இந்த வடகிழக்கு மூலையில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஸ்டடி ரூமு ப்ளஸ் வந்து இது வந்து நீங்கள் தவிர்த்தரலாம் அப்படிங்கிறது என்னுடைய. அதுக்கு தான் நான் வீடு கட்டும்போது எப்போதுமே என்னுடைய வீடியோவில் பாருங்கள், வடக்கும் கிழக்கும், அதாவது கிழக்கு போர்ஷன் வந்து அதிகமாக இடம் விடுங்க, மேற்கு போர்ஷனை வந்து கம்ப்ளீட்டாக அடைத்து ஒரு வீடை வந்து வெயிட் வைங்க அப்படின்னு சொல்லி எந்த வீடியோலையும் அதை பார்க்க முடியாது, எந்த வாஸ்து வீடியோஸ்லேயும் அந்த நான் சொன்ன சப்ஜெக்ட் இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை என்ன சப்ஜெக்ட் சொல்கிறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்க்கணும். அப்போ தென்மேற்கில் நீங்கள் சடனாக போய் தென்மேற்கு பெட்ரூமில் அந்த உடனே ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது சரியாயிருமா அப்படின்னா ஆகாது. மெதுவாக மெதுவாக நீங்கள் உங்களை அப்போ அந்த குடும்பத்தில் நான் 2 பேரையும் வச்சு சில விஷயங்களை சொல்கிறேன், அந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஒரு மனிதருக்கு மட்டும் ஒரு விஷயத்தை இன்டிமேட் பண்ணால் சத்தியமாக அவரால் மாற்ற முடியாது. அப்போ 2 கைகளையும் தட்ட வேண்டும். அந்த வீட்டில் ஒரு ஆண் ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா 10 வருடம் 15 வருட காலம் ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே போகாமல் ஒரு எவ்வளோ பெரிய வழி அவருக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் திங்க் பண்ணி பார்த்தேன். உடனடியாக அந்த மாற்றத்தை வந்து நான் உடனடியாக பண்ணுறேன் சார்னு சொல்லி சொன்னார். இது வந்து இப்போ நார்த் ஈஸ்ட் பெட்ரூம்னா ஆண்கள் வந்து இருப்பாங்க, சும்மா இருப்பாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க, இப்படி பார்க்குறத விட்டுட்டு பெண்கள் ஆளுமை அந்த இடத்துல வர காரணம் என்ன? அப்போது தென்மேற்கு தான், தென்மேற்கு சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கணும் இல்லையா? தென்மேற்கில் பெட்ரூம் இருக்குது, சரிவர வீடு கட்டியிருக்காங்க, என்னை போல் ஒரு வாஸ்து நிபுணர் அருமையாக பிளான் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. எங்கே தவறு நடந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிகிறதுக்காகத்தான் நான் இவ்வளவு டெஃபினிஷனோட சொல்கிறேன். வடகிழக்கு மூலை பெட்ரூம் வந்து முதியவர்கள் தங்கும் அறை, ஸ்டடி ரூம் இதெல்லாம் வேண்டாம். இதை வந்து நீங்கள் வந்து இதை வடகிழக்கு ரூம் அப்படிங்கிற நார்த் ஈஸ்ட் அதை வந்து ஒரு அறை அப்படிங்கிறதே நீங்கள் தவிர்க்கணும். ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு ரூம் வேணும் சார், வெயிட்டிங் ஹால் வேணும் சார் அப்படின்னா நீங்கள் வெயிட்டிங்லேயே உட்காந்துருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து நார்த் ஈஸ்ட்டில் கொண்டு போய் நான் எனக்கு வெளியிலேருந்து வர்றவங்க என்னை பார்க்குறவங்க வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணாமல் நாங்கள் ஒரு வெயிட்டிங் கான்ஃபரன்ஸ் மாதிரி ஒரு ஹால் மாதிரி வச்சு அங்கேயே வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரினா ஆட்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், காத்துக்கிட்டே இருக்கணும். சக்ஸஸை நோக்கி நகரணும் இல்லையா? நம்ம வெளியில் போய் சில விஷயங்களை ஆண்கள் வந்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத தெரியாமையே லைஃப்பில் தோற்றுக்கிட்டே இருக்கும். இது வந்து வேண்டாம். இப்போ என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா வடகிழக்கு மூலையில் எந்த அறை இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்டடி ரூம் வச்சுருக்கேன், படிக்கும் அறை வச்சுருக்கிறேன், இப்போ அந்த ரூமை வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே ஸ்டே பண்ணுறதை கம்மி பண்ணுங்கள். ஸ்டே பண்ணுறதை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், தென்மேற்கை நோக்கி நகரணும். இப்போ குழந்தைகள் இருக்காங்களா, தங்கி கிடட்டும், ஒன்றும் தவறு கிடையாது. அதை கூட நான் அதை ரூமாக மாற்றாமல் நார்த் ஈஸ்டில் சும்மா ஒரு ஜஸ்ட் ஃபார் ஒரு அறை அப்படிங்கிறது வந்து பாதிப்பை தான் கொடுக்குது. இது நான் 2-3 இடங்களில் பார்த்துட்டேன். சில இடங்கள்ல நான் அவங்கக்கிட்ட அதை பதிவு பண்ணாமே கூட வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா நான் கேட்கும்போது என்னுடைய பையன் தங்கியிருக்கான் சார் அந்த ரூமில் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே அந்த பையன் கொஞ்ச நாளில் காலேஜுக்கு வெளியில் போய் படிக்க போகிறாரு சார், இன்னும் ஒரு 1 மந்த் ஆர் 2 மந்த் தான் இங்கே இருப்பார். அதுக்கு மேலே நம்ம போய் அதை போய் இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு கொடுக்குறத விட அவரே அதுக்கான ஆன்சரை சொல்லிட்டாரு. அப்போ அதை நம்ம தவறுன்னு ஏன் இன்டிமேட் பண்ணி அவங்க மனசையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அப்போ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆண்கள் அந்த northeast bedroom வந்து என்ன அறையாக இருந்தாலும் சரி உடனடியாக அதை மாற்றுறது தான் வந்து குழந்தைகள் நல்லா இருந்தாலும் அந்த வீட்டில் வசிப்பவர்களுடைய வயதானவர்கள் நல்லா இருந்தாலும் குடும்ப தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு லைஃப் வந்து பாதிக்கப்படுது. அதனால் தயவு செய்து நார்த் ஈஸ்டில் எந்த அறையும் அமைக்காதீங்க. இதை விட தெளிவாக இந்த நார்த் ஈஸ்ட் பெட்ரூமுக்கு வந்து விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக வேறு ஏதாவது பேட்டர்ன் ஏதாவது புதிதாக எனக்கு ஏதாவது அப்டேட் கிடச்சிதுன்னா நான் நிச்சயமாக கொடுக்குறேன். பெண்கள் ஆளுமை சரியாக, பெண்கள் வேலைக்கு போகிறது சரியாக தப்பாங்கிறதெல்லாம் விட்டுட்டு எங்கேருந்து லைஃப் டர்னிங் பாயிண்ட் ஆச்சுங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக வெற்றியின் முதல் படியை திரும்பவும் நம்ம வந்து ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எல்லாமே வந்து ஒரு மாற்றத்திற்குரிய விஷயமாக நல்லதுக்கே நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அப்பா. வெக்க ஒல்லு.